ஓகே, பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். And director, music director, editor, cameraman, fight master எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். மியூசிக் டைரக்டர் சார் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் நான் இந்த ப்ராஜெக்ட் வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்த உதய் ப்ரோ ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என்னோடய ஜேர்னி வந்து நான் சொல்லணும்லாம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நான் எங்கேருந்து வந்தேன், எங்கே வரைக்கும் வந்துட்டுருக்கேன்றது எல்லாமே எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் தெரியும். நான் ரொம்ப ஒரு இடத்த வந்து தேடி இந்த இடத்துக்கு தான் போகணுன்னு நான் ரொம்ப ஓடிட்டு இருந்தேன். நான் எப்போ ஓடின காலத்துலேருந்து நான் ஓட ஓட ஒவ்வொன்றா ஒன்று ஒன்றா கிடச்சிட்டே இருந்தது. அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும்போது கரெக்டான ஒரு இடத்துல இந்த ப்ராஜெக்ட் கிடச்சதுக்கு முக்கிய காரணம் உதய் ப்ரோ. அது ரொம்ப ரொம்ப நன்றி உதய் ப்ரோ. நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இந்த ப்ராஜெக்டில் இருந்திருப்பேனான்னு எனக்கு தெரியல. அண்டு எல்லோரும் மாதிரியும் தான் நேற்று நைட்டெல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி, இன்றைக்கி கொஞ்ச நேரம் இவங்கெல்லாம் பேசும்போது இங்கெல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி இங்கே வந்தது என்ன பேசணும்னு எல்லாத்தையும் மறந்துட்டேன். டைரக்டர் சார், இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் என்னை சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நான் வந்து அவரை ஃபஸ்ட்டு டைமாக மீட் பண்ணது வந்து வேறு ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் டைமாக அவரை மீட் பண்ணேன். இந்த ப்ராஜெக்டில் நான் இருக்க போகிறேங்கிறது எனக்கு தெரியாது, இந்த ப்ராஜெக்டில் அவர் என்னை கூப்பிடுவாருங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா ஆடிஷனுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஆடிஷனும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கூப்பிட மாட்டாங்க என்ன அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்ல தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பவுண்டு கொடுத்து ஃபுல்லாக படிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. பவுண்டு படித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை நான் கரெக்டாக பண்ணலை அப்படின்னா சினிமாவில் இதுக்கப்புறம் எந்த சான்ஸுமே எனக்கு தெ கிடைக்காது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட். அந்த பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்டில் எனக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் நான் நடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேங்கிறது உண்மை. அதை விட ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ராவாக கொரியோகிராஃபர் ஆகணும், சினிமாவில் வந்து நான் ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். நான் தமிழ் படங்கள் நிறையா பண்ணியிருக்கேன். பட் எதுவுமே பெருசாக பேசப்படலை. நான் பண்ண படங்களில் இருக்க படனோ பாட்டுகளோ நடனமோ சரியாக பேசப்படலை. அதுக்கும் எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சான்ஸ் கிடச்சிச்சு. அந்த பாட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்லாம் நான் இப்போயே சொல்லிட்டா கண்டிப்பாக டேரக்டர் திட்டுவார் போல். அதனால் நான் அந்த பாட்டு பாட்டை பற்றி சொல்லலை. இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிற ஒரு பாட்டாக இருக்கும். அந்த பாட்டில் பாட்டில் நான் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். நான் இப்போ உட்காந்து இங்கே இங்கே வந்திருக்கேன், என்ட்ரான இவ்வளோ கேமராமேன்ஸ் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்தாங்க, இங்கே வந்து உட்காந்துருக்கேன், இதெல்லாம் பேசுகிறேங்கிறத விட அந்த போஸ்டரில் ராஜசுந்தரம் மாஸ்டர், பாபா பாஸ்கர் மாஸ்டர், அதுக்கப்புறம் அமீர் அப்படின்னு அந்த பேர் அங்கே இருக்குல்ல, அது அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு கிஃப்டாக தெரியுது.
அதுவுமே எனக்கு dashamakan கொடுத்துருக்கு. harish kalyan பிரதர் என்னை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஏன்னா நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு டேலேருந்து லாஸ்ட் டே ஷூட் வரைக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கு போகும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. கொரியோகிராஃபி பண்ணுறது டோட்டலாக வேறு, நான் நான் ஹேண்டில் பண்ணுறது தான் அங்கே, நான் என்ன சொல்கிறேன்னா அது நடக்கும். பட் இங்கே அப்படி இருக்கல. கேமரா முன்னாடி வச்ச உடனே நான் ரொம்ப கான்சியஸ் ஆயிடுவேன், ரொம்ப மிஸ்டேக் பண்ணுவேன், என்ன பண்ணுறேன், கரெக்டாக பண்ணுறேன்னா தப்பாக பண்ணுறேன்னான்னு நிறையா பிரச்சனை இருக்கும். அது எல்லாமே மாற்றி அவர் கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டாரு, ரொம்ப நன்றி. அண்டு எப்போவுமே நான் harish kalyan பிரதர் கூட நடிக்கிறேன், அவர் கூட இருக்கேங்கிறதுனால சொல்ல, நான் இதுக்கு முன்னாடி கூட நான் அவருக்கு இன்ஸ்டாகிராம்லலாம் மெசேஜ் பண்ணியிருக்கேன். அவர் ஜெயிக்கிறப்ப ஏதோ எங்களை மாதிரி பசங்க எல்லாருமே ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே. ஸோ அவர் கூட சேர்ந்து நடித்தது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் மியூசிக் டைரக்டர், நான் அவரை ஃபஸ்ட்டு டே பார்த்துட்டு, சாரி ரொம்ப டைம் எடுத்துக்கிறதுக்கு மன்னிச்சிடுங்க, அவர் மீட் பண்ணதுக்கப்புறம் சாங் போட்டு காமிச்சார். அதில் ரேப்பர்ஸ்னு அவங்க சொல்லிட்டாங்க, அதனால் நான் சொல்கிறேன் சார், ரேப் படத்தில் இருந்தா அவங்கெல்லாம் ரேப்பர்ஸ். அந்த சாங் பாடுறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அவர் போய் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளுமே அந்த சாங் கோரியோகிராஃப் பண்ணுறப்பவும் அவர் எனக்கு கால் பண்ணி இந்த பீட் ஆட் ஆட் பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமான்னு கேட்குறப்போ ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு கோரியோகிராஃபர்கிட்ட கூப்பிட்டு நான் இதை பண்ணவா, இது கரெக்டாக இருக்குமா, உங்களுக்கு ஆப்டாக இருக்குமா அப்படின்னு அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அதுக்கப்புறம் என்னோடய ஸ்பெஷல் நண்பர்கள், என்னோடய ரேப் டீம், ரொம்ப ரொம்ப thanks. என்னை பாட வச்சதுக்கு thanks. அவங்க கூட இருந்தது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன்னா. அண்டு கோ டைரக்டர்ஸ், ஏடிஸ் என்னை வந்து ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஒட்டுமொத்த டீமுமே பரபர பரபரன்னு இருக்கும் செட்டில், ஓடிட்டே இருப்பாங்க, அவ்வளோ க்ரௌடு. ஃபைனலி கேமராமேன் அண்டு அவங்களோட டீம், நீங்கள் இந்த இதில் இதில் எவ்வளோ அழகாக பார்த்துருப்பீங்கன்னு தெரியும் ஒவ்வொரு ஃப்ரேமுமே. இதுக்கு மேலே இருக்குது. நீங்கள் இதில் வந்து டீகோடிங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த நீங்கள் பார்த்த இதை வச்சு இது இருக்க போகுது, அது இருக்க, அதுக்கெல்லாம் மேலே என்னென்னமோ இருக்க போகுது. ஸோ படம் வந்ததும் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த படத்தில் நான் ஒரு நடிகனாகவும் ஒரு நல்ல கோரியோகிராஃபராகவும் வெளியில் தெரிவேங்கிற எனக்கு நம்பிக்கை நூறு பர்சன்ட் இருக்குது. இதெல்லாம் அமைச்சு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் ஹரிஷ் கல்யாண் சாருக்கும் வினித் சாருக்கும் மொத்த டீமுக்குமே மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும். Thank you, thank you so much.
வந்து எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன ரீவைண்ட் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இது இந்த ஸ்டே இதை நான் வந்து நிறைய இடத்துல சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் வினித் சார் இருக்கும் போது அதை சொல்லணும் ஸ்டேஜில் அப்படின்றக்காக தான் இதை இங்கே சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் நான் சினிமாவில் என்ன பண்ண போகிறேன்னு தெரியாத டைமில் இருக்கும்போது ட்ரெய்லர்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு படம் ஒழுங்காக ஓடல. ஸோ அப்படி இருக்கும்போது ரஞ்சித் வந்து லைஃப் ரொம்ப ஒரு க்ளோஸான ஆள். அவன் வந்து சொன்னான், அந்த மாதிரி வந்துட்டு நான் ஒரு ஒரு டேரக்டர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணுறேன்னா நீங்கள் வந்து பாருங்கள், எடிட்டர் பார்த்துட்டு இருக்கோன்னா. சரி, நான் போய் அவரை போய் சும்மா கேஷுவலாக மீட் பண்ணதுக்காக தான் போனேன் டூ தௌசண்ட் நைன்டீனில்.
ஒரு டூ மினிட்ஸ் சும்மா ஃபார்மலாக பேசிகிட்டு இருந்தோம். உடனே டக்குன்னு கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எதை நம்பி என்கிட்ட அந்த கதையை அன்றைக்கி சொன்னாருன்றது எதுவுமே தெரில. அந்த நம்பிக்கை அவர் சொன்ன உடனே நான் சரி இந்த படம் நம்ம பண்ணுறோம் அப்படின்ற முடிவு பண்ணி அன்றைக்கி அவர் எனக்கு அந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் நான் ஒரு பன்னெண்டு படம் பண்ணிட்டேன். ஸோ அதில் வந்து ரொம்ப முக்கியம் வந்து எனக்கு அவர் அன்றைக்கி என் மேலே நம்பிக்கை வச்சு அந்த லிஃப்ட்டுன்ற படம் எனக்கு கொடுத்தது. ஏன்னா அது வந்து என்னை கரியரே சேஞ்ச் பண்ணிச்சு ஆக்சுவலாக. ஸோ ஒரு ட்ரெய்லர் எடிட்டராக போயிட்டுருக்கேன் என்னை வந்து ஒரு மூவி எடிட்டராக கம்ப்ளீட்டாக மாற்றி இன்னைக்கு கம்ப்ளீட்டாக அது ஒரு ப்ரொஃபஷனாக எனக்கு ஆக்கி ஒரு தேர்ட்டின் டு ஃபோர்டீன் movies இப்போ முடிஞ்சு இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன். கரண்ட்டாக இப்போ நாலு படம் பண்ணிட்டு இருக்கேன்னா அவர் என் மேலே வச்ச நம்பிக்கை தான். அதனால தான் ஜென்ரலாக நானும் எப்பவுமே எல்லாரும் சொல்லுவேன், நம்பிக்கை வைங்க இன்னொருத்தவங்க மேலே, கண்டிப்பாக அதான் நடக்கும் பாசிட்டிவ் அப்படின்னு. ஸோ கம்மிங் டு dashamakan வந்து என்னென்னா, நானும் அவரும் அடிக்கடி மீட் பண்ணும்போது திடீர்னு இந்த லைனை சொன்னார். லைனை சொல்லிகிட்டு இருக்கும்போது அவர் மூஞ்சியே பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறையா லேயர்ஸ் இருக்குது இந்த படத்துக்குள்ளே. நான் வந்து இந்த டீசர் பண்ணும்போது கூட சொன்னேன், சார் அதுலேருந்து ஒன்று ரெண்டு அவுத்து விடலாம் இந்த டீசரில் அப்படின்னு. அவர் சொன்னார், இது வந்து டைட்டில் ப்ரோமோ தான், நம்ம கொஞ்சம் எதுவுமே விட தேவையில்ல, இதிலே வச்சுக்கலாம் அப்படின்னாரு. ஸோ நிறையா இந்த படத்துக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க க்ரௌட்ஸ் ஆக்சுவலாக. இப்போது அந்த க்ரௌட்ஸ் வந்து எப்படி அவர் மெயின்டைன் பண்ணார், எப்படி எடுத்தார், இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது. அவரும் அவர் டீமுக்கு தான் வந்து அந்த கிரெடிட் பண்ணும். ஏன்னா நீங்கள் ரஷ்ஷை பார்த்தாலே தெரியும், எங்கே பார்த்தாலும் ஒரு நூறு பேர் நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் அப்படியே ஜே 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 ஜேன்னு இருக்கும். ஸோ இது ஒன் ஆஃப் the எனக்கு தெரிஞ்சு பக்கா தேட்டரிக்கல் படம் ஆக்சுவலாக. ஸோ நிறைய படம் வந்து எதில் வேணால் பார்க்கலாம். இந்த படம் தேட்டரில் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ஒரு அந்த ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இந்த படத்தில் வந்து பயங்கரமாக அது வந்து ஓகே இருக்குது. எக்கச்சக்க லேயர்ஸ் இருக்குது இந்த படத்துக்குள்ளே. அதெல்லாம் வந்து இப்போதைக்கு சன் மாஸ்டர் சொன்ன மாதிரி தான், இதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது, ஸ்லோ ஸ்லோவாக தான் அதை வந்து சொல்ல முடியும். ஸோ செம்மையாக பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து ஹரிஷ் ப்ரோ, லப்பர் பந்துக்கு அப்புறம் அவரோட நான் பண்ணுற ரெண்டாவது படம் அந்த படம். ஸோ இப்போ நீங்கள் லப்பர் பந்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கம்ப்ளீட்டாக வில்லேஜ் அந்த மாதிரி இருப்பார். இந்த படத்தில் அப்படியே கான்ட்ராஸ்ட்டு, பக்கா dhasamakan எங்கே இருக்குது சிட்டியில் தான் இருக்குது. ஸோ பக்கா மேக் அவர் இதில் ரேப்பராக வேறு பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து காஸ்டியூமாக இருக்கட்டும், அவரோட ஹேர் ஸ்டைலாக நீங்கள் அந்த டீசரில் கூட பார்த்துருப்பீங்க, சின்ன ஒரு இது அந்த அளவுக்கு வினித் சார் வந்து அதை ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கு அவருக்கு பயங்கரமாக இருக்குது. நான் ஓப்பனாகவே அவர்கிட்ட சொல்லுவேன், பிஃபோர் dashamakan ஆஃப்டர் தாஸ்மகான்றது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதில் அவர் பயங்கர எல்லாமே பண்ணியிருக்காரு. ஒரு ஸோ அவ்வளோதான் நான் சொல்ல முடியும் இப்போதைக்கு இந்த இதுக்கு. ஸோ பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அது ஸ்க்ரீனில் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கு. We enjoyed lot while editing. ஏன்னா வந்து அவ்வளோ இருக்கும். அதே மாதிரி அவருக்கும் ஹீரோயினுக்குமே வந்து இந்த படத்தில் ஒரு நியூ கெமிஸ்ட்ரி நல்லாவே ஒர்க் அவுட் இருக்குது. ஆக்சுவலாக என்னன்னா மாண்டேஜஸ் வந்து நாங்கள் பிஜிஎம்மாக பண்ணலாம்லாம் இருந்தோம். ஆனால் நாங்கள் வந்து அது நல்லா இருந்ததுனால அது ஒரு சாங்காகவே மாற்றிட்டோம் ஆக்சுவலாக. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கும் ரோல்ஸ் படத்தில் வந்து எல்லாருக்குமே ஃபுல் த்ரூ அவுட் ரோல்ஸ் இருக்குது. அமீர் ப்ரோ சூப்பராக அவரும் வந்து அவரோட ரோல் பண்ணியிருக்காரு. அது பெருசாக அந்த ரோல்லாம் சொல்ல முடியாது இப்போதைக்கு. ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் என்டையர் என்னோட க்ரூ பார்த்தீங்கன்னா music director, cameraman, art director, stunt எல்லா ஸ்டன் மாஸ்டர் எல்லாருமே சூப்பராக அந்த படத்தில். ஏன்னா இது இந்த எல்லாரும் சூப்பராக பண்ணால் மட்டும்தான் இது கொண்டு வர முடியும். ஏன்னா அவரோட இமேஜினேஷன் அவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ அதை நாங்கள் எல்லாரும் ஒர்க் பண்ணி சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். அண்ட் ஃபைனலாக என்னோட டீம், எடிட் டீம். ஸோ என் அசோசியேட்டர் விநாயகமாக இருக்கட்டும், ஹரியா இருக்கட்டும், ஆஹ் தமிழ் அசிஸ்டன்ட் டைரக்டர் தமிழ், சஞ்சய், பிரணாத், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டே நைட் அந்த படத்தை வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி விநாயகம், பிரணாத், சஞ்சய் அண்ட் தமிழ். ஏன்னா கடந்த ஒரு ஒரு மாதம் போட்டு புரட்டி எடுத்திருக்காங்கள நான். ஸோ பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவரோட விஷன் இது அவ்வளோ பெருசுனால we got excited. ஏன்னா இந்த மாதிரி ஒரு படம்லாம் கிடைக்காது திருப்பி பண்ணுறதுக்கு. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இது உள்ளே இருக்கனால எல்லாமே வச்சு பண்ணியிருக்கோம். One second, thanks to Vineeth sir for trusting me and my team. Thanks sir.